தனுஷோட ரசிகர்களுக்கு ஷாக் நியூஸ். அதாவது குபேரா ரிலீஸ்ல ஏற்பட்ட மாற்றம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். தனுஷ் கடைசியாக நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் சுமாரான வரவேற்பை தான் பெற்றது. இதனையடுத்து அவர் தன்னுடைய ஐம்பதாவது படமான ராயன் படத்தை இயக்கியும் நடித்து முடிச்சிட்டாரு. அந்த படத்தை முடித்த கையோடு சேகர் கம்முலாவோட டைரக்ஷன்ல நடிக்க கமிட் ஆனாரு. படத்திற்கு குபேரா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில படத்தோட ரிலீஸ் குறித்த புதிய அப்டேட் தான் வெளியாகிருக்கு. அதாவது அருண் மாதேஸ்வரனோட டைரக்ஷன்ல உருவான அந்த படம் கோயில் நுழைவு போராட்டத்தையும் சாதிய ஏற்றத்தாழ்வையும் வெள்ளைக்காரர்கள் ஆட்சி காலத்தையும் மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கு. ராயன் படத்தை நடித்துக் கொண்டிருந்த போதே சேகர் கம்முலாவோட டைரக்ஷன்ல நடிக்க கமிட் ஆகியிருக்காரு நடிகர் தனுஷ். ஏற்கனவே வாத்தி படத்துல நடித்து கையில் சூடு போட்டு கொண்ட அவர் மீண்டும் ஏன் தெலுங்கு டைரக்டரோட கை கோர்க்க வேண்டும் என்று அவருடைய ரசிகர்கள் வருத்தப்பட்டாங்க. ஆனால் வாத்தி படத்துல விட்டதை இந்த படத்துல பிடித்து தெலுங்குல தனக்கென தனி மார்க்கெட்டை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னு திரைத்துறையில பேச்சு போயிட்டு இருக்கு. குபேரா படத்தோட பெயரும் ஃபர்ஸ்ட் லுக்கும் சில மாதங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. அதன்படி படத்திற்கு குபேரா என்று பெயரும் வைக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் லுக்கில் தனுஷ் தாடியும் தம்பட்டையுமாக பிச்சைக்காரர் போல் இருந்திருக்காரு. இதனை பார்த்த ரசிகர்கள் தனுஷோட கெட்டப்பே வேற மாதிரி இருக்குல்ல, அப்போ கதை எப்படி இருக்கும் என்று சமூக வலைதளங்கள்ல ஆர்வத்தோடு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில குபேரா படத்தின் ரிலீஸ் தேதி குறித்த புதிய அப்டேட் தான் வெளியாகி இருக்கு. அதன்படி முதலில் அந்த படம் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆவதாக இருந்ததாம். ஆனால் தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால குபேரா படத்தோட ரிலீஸ் ஜூன் மாதத்திற்கு தள்ளி போயிருப்பதாக தகவல்கள் வட்டமடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படத்தோட அப்டேட்டை பத்தி.